Saudi அரேபியாவின் ரியாத்தில் பொது இடத்தில் துப்பாக்கி சூடு நடத்தியதற்காக நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பொது இடத்தில் வாகனத்தை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்திய குற்றத்திற்காகவும் மற்றவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய நான்கு இளைஞர்களையும் ரியாத் காவல்துறை அதிரடியாக கைது செய்துள்ளது. துப்பாக்கி சூடு நடத்தும் காட்சி சமூக ஊடகங்களில் வேகமாக பரவியது. இதனை கவனித்த அதிகாரிகள் உடனடியாக விசாரணையில் இறங்கி அந்த இளைஞர்களை கைது செய்துள்ளார்கள். சைபர் கிரைம் சட்டத்தை மீறி துப்பாக்கிச் சூட்டை வீடியோவாக படம் எடுத்து பரப்பிய இளைஞரும் இதில் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்ட நடைமுறைகள் முடித்த பின்னர் சந்தேக நபர்கள் பொது வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்படுவதாக ரியாத் காவல்துறை கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.